வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் வந்து கரவெட்டி கிழக்கில் வந்து நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். ஏன் நீங்கள் வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கரவெட்டி கிழக்கில் வந்து ஒரு ரெண்டை முக்கா பரப்பு காணியோட சேர்ந்த ஒரு வீடானது
சேர்ந்த ஒரு வீடானது விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு தான் விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. முதலாவது இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், கரவெட்டி கிழக்கு யாசக பிள்ளையார் கோயில் அடியே அண்மித்த பகுதியில் வந்து ரெண்ட முக்கால் பரப்பு கான் காணியில அமைந்த ஒரு அழகிய வீடாகத்தான் இந்த வீடு காணப்படுகின்றது. இந்த வீட்டின் சூழலை பார்த்தோம்னு சொன்னால், இந்த வீட்டை சுற்றி நான்கு பக்கமும் மதிலால் அடைக்கப்பட்டு மிக அழகான முறையில் பல பயன்தரு மரங்களோட இந்த வீடானது காணப்படுகின்றது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், வாழை மரங்கள், மாமரங்கள் போன்ற பல பயன்தரு மரங்களோட இந்த வீடானது மிக அழகாக காணப்படுகின்றது. இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெட்டு கிணறு, அதாவது ஒரு வெட்டு கிணறும் இந்த காணிக்குள்ளே அமைய பெற்று காணப்படுகின்றது. அதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுற்றுப்புற சூழலில் வந்து மிக அழகான முறையில் பூமரக்கன்றுகள் பூமரக்கன்றுகள் நடப்பட்டு மிக மிகவும் அழகான முறையில் வந்து அதன் முற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் பதிக்கப்பட்டு வண்ண கல்லுகள் பதிக்கப்பட்டு மிக அழகான முறையில் காணப்படுகின்றது. அடுத்ததாக இந்த வீட்டினுடைய கோல், வெளிப்புற கோலை பார்த்தோம்னு சொன்னால் வெளிப்புற கோலின் நிலப்பகுதியானது தராசோ பதிக்கப்பட்டு மேற் மேற்பகுதியானது சீலிங் அடிக்கப்பட்டு மிக அழகான முறையில் சீலிங் அடிக்கப்பட்டு வர்ணமய பூச்சிகளோடு மிக அழகான முறையில் காணப்படுகிறது. இந்த வீடியோவில் நீங்கள் பா பார்க்கக்கூடியதாக தான் காணப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய உட்கட்டமைப்பு பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடு வந்து மூன்று ரூம், கோல், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட காணப்படுறதோட வந்து இந்த வீட்டினுடைய தளபாடங்களோடையும் சேர்த்து தான் இந்த வீடானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அறை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி அறை, அதாவது பெரிய அறை என்று சொல்லுவார்கள். இந்த அறையை தொடர்ந்து இருக்கிறது வந்து அடுத்த இந்த அறையை பார்த்தோம்னு சொன்னால் இந்த அறையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறையில் மேற்பகுதியானது சீலிங்கால கவர் அடிக்கப்பட்டு மிக அழகான முறையில் பச்சை வண்ண கலரில் வந்து பெயிண்டிங் பண்ணப்பட்டு இந்த மிக அழகான முறையில் காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய கிச்சன் கிச்சன் அதாவது சமையல் அறையை பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் பார்க்குறது தான் இந்த சமையல் அறை. இந்த சமையலறை வந்து ஒரு பழைய காலத்துக்கு ஏற்ற மாதிரியான வகையில் வடிவமைப்பு செய்யப்பட்டு காணப்படுகின்றது. இது வந்து ஒரு ஹோல்டோல், அதாவது சாப்பாட்டறை மாதிரியாகவும் பயன்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு அறையாக காணப்படுகின்றது. அடுத்ததாக அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டின் பாத்ரூம், அதாவது இந்த வீட்டின் பாத்ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடர்னான முறையில் வந்து அட்டாச் பாத்ரூமாக தான் காணப்படுகின்றது.
ஆஹ் இந்த வீட்டினை நீங்கள் வேண்ட விரும்பினால் இந்த திரையில காணப்படுற இந்த இலக்கத்தினை அழைத்து இந்த காணி வீடு சம்பந்த பற்றிய நீங்கள் மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் இது போன்ற மேலதிக வீடியோக்களை எங்களுடைய தளத்தில் நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.